திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 256 திருஆலவாய்க் காண்டம் வலை வீசின படலம் பகுதி 3. சிவபெருமானின் ஏவலினாலே உமாதேவியார் பரதவராகிய மீனவர் குலத் தலைவரின் மகளாய் அவதரித்ததையும், திருநந்திதேவர் மகரமீன் சுறாமீன் வடிவமாகி கடலை அடைந்ததையும், கருணா சொரூபியாகிய அந்த சோமசுந்தர கடவுள் திருநந்திதேவராகிய சுறாமீனை பிடித்து அடக்கி அம்மையாரை திருமணம் செய்து அருளிய வரலாற்றையும், அதன் பின்னர் அம்மையாருக்கு திரு உத்தரகோசமங்கையில் சிவபெருமான் உபதேசம் செய்தருளியதையும் ஸ்ரீ ParanjothiMunivar விளக்கியருளத் தொடங்குகின்றார். முதலிலே அந்த நெய்தல் நிலம் எம்பெருமாட்டி திரு அவதாரம் செய்கின்ற கடற்கரை நிலப்பகுதியின் அழகுகளை படம் பிடித்து காட்டுகின்றார் ஸ்ரீ ParanjothiMunivar. சூழ்ந்த நெடிய அலைகளை உடைய வைகையின் அழகிய நீர்த்துறை மிக்க பாண்டிய நாட்டின் கிழக்கு பகுதி. பாண்டிய நாட்டின் கிழக்கு பகுதியிலே கடல் இருக்கின்றது. அந்த பாண்டிய நாட்டின் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற கடலின் முகத்திலே இருக்கின்ற ஒரு ஒப்பில்லாத நீர்த்துறைகள் வாய்ந்த நெய்தல் நிலம். அந்த நெய்தல் நிலத்திலே ஒரு ஊர் இருக்கின்றது. நெய்தல் நிலத்தில் அமைந்த கடல்களில் அமைந்த ஆழ்ந்த நீண்ட பெரிய கழியாகிய அகழியால் சூழப்பட்டு இருக்கின்ற ஒரு அழகான கடற்கரை பகுதி. தாழை நிறைய பூத்து அதுவே ஒரு பெரிய மதில் போல சூழப்பட்டிருக்கின்ற பகுதி. மடங்கிய முள் வாய்ந்த இலைகளால் மூடப்பட்டு தம்முள் எதிரெதிரே நெருங்கித் துவழும் தாழைகள் மலர்களோடு காற்று அலைக்க நின்று அசைகின்ற அழகினை உடையது. புலால் நாற்றம் வீசும் மீன்களை உலர்த்துகின்ற சப்தம் அங்கே கேட்கின்றது. அப்படி மீன்களை உணர்த்தும் போது இந்த மீன்களை கவர வருகின்ற காக்கை முதலான பறவைகளை மீனவ பெண்கள் ஓட்டுகின்ற சப்தம், மீன் விற்கின்ற சத்தம், மீன் வாங்குகின்ற சப்தம், வலை வீசுகின்ற சப்தம், அந்த வலையை இழுக்கும் சப்தம், அலை வீசும் கடலின் சப்தம், இவையெல்லாம் ஓங்கி நிற்கின்றன இந்த பகுதியிலே. நெய்தல் நிலத்திலே இருக்கின்ற சிறு பெண்கள் தாழை மலரில் இருக்கின்ற வெள்ளை நிற மகரந்த துகள்களை எடுத்து அதையே சோறு ஆக்கி விளையாடுகின்றனர் அந்த சிறிய பெண்கள். கரையோடு மோதும் கடல் அலையானது முத்துமாலை பூட்டி நிற்கின்றது.
சோலையில் சூழ்ந்த குங்கும மரங்கள் மணம்மிக்க மலர்களை பூத்து நிற்கின்றன. நீர் நிறைந்த தெளிவான கடலிலே நீராடி நெடுந்தூரம் செல்லும் தீர்த்த யாத்திரை செய்பவர்களுக்கு தாழைகள் அறநூல் உணர்ந்தது போல பொதிந்த சோற்றினை மூடிய மகரந்தத்தினை அளிக்கின்றன. மலர்ந்த புன்னை மரங்கள் முத்தாகிய அரும்பையும் பொன்னாகிய மலரையும் பவளமாகிய பழத்தையும் திரட்டி எல்லோருக்கும் அறியும்படி கொடுக்கின்றன. பிடித்த மீன்களை விற்கும் பரதவருடைய குடிசைகள் தோறும் கடலில் தோன்றிய பவளம் போய் தாவி மேலே படர்ந்து நிற்கின்றன. அந்த கடலின் அலைகள் வீசும் பருத்த முத்துக்கள், பெரிய பெரிய முத்துக்கள் அந்த மீனவ பெண்கள் தங்கள் வீட்டு முற்றத்திலே உலர்த்தும் மீன்களை சென்று தாக்குகின்றன. அலைகளால் வீசப்பட்டு சென்று தாக்குகின்றன. மீனவ பெண்கள் ஆம்பல் போன்ற வாயினை திறந்து கூவி விற்கும் கயல் மீன்களுக்கு போட்டியாக அவர்களினுடைய இரு கண்கள் அக்கயல் மீன்களின் தோற்றத்தை கொடுக்கின்றன. மீனவ பெண்களின் கூந்தலிலே இருக்கின்ற தாழை மலர் மீன்களின் புலால் நாற்றத்தை போக்குகின்றது. உப்பங்கழிகளிலே மலர்ந்த ஆம்பல் மலரிலே அல்லாமல் கள்ளுண்ட நுழைச்சியரின் வாயாகிய ஆம்பல் மலரிலும் வண்டுகள் மொய்க்கின்றன. இவ்வாறு வளம் நிறைந்த ஊர் பாக்கம் என்று அழைக்கப்படும். கடற்கரை பகுதியிலே இருக்கின்ற ஊர்களுக்கு பாக்கம் என்ற பொதுப்பெயர் காணப்படுவது வழக்கம். அப்படி வளம் நிறைந்த அந்த பாக்கத்தில் நெய்தல் நில தலைவன் ஒருவன் இருக்கின்றான். இந்த மீனவர்களின் தலைவனானவன் முற்பிறவிகளிலே பெரும் தவம் செய்தவன், புனிதமுள்ள தேவர்களிலும் புனிதமுள்ளவனாய் முற்பிறவிகளிலே தவம் செய்தவன். ஆனால் இதற்கு முந்தைய ஏதோ ஒரு பிறப்பில் செய்த சிறிய கொடிய தீய வினையின் ஒரு பகுதி காரணமாக இப்பொழுது மீனவர் குலத்திலே வந்து பிறந்து மீன் பிடித்து வாழ்பவர்கள் இருக்கின்ற இந்த பகுதியிலே அந்த பரதவ குலத்திலே பிறந்தவன். அப்படி மீனவர் குலத்திலே பிறந்தவன் என்றாலும் மீனவர்களிலே மிகவும் மேம்பட்டவன் இந்த தலைவன். முடை நாற்றத்தினை உடைய கருப்பான தேகத்தை உடைய பரதவர்கள் அந்த மீனவர்கள் வலிமையான தோணியை நடத்தி மிகப்பெரிய கடலிலே சென்று பிடித்த மீன்களை திரையாக கொண்டு கொடுக்கின்ற தலைவன், நல்ல காவல் பூண்ட மாளிகையை உடையவன், மீனவர்களுக்கெல்லாம் அரசனாக இருப்பவன், ரிஷபக்கொடியை உடைய சிவபெருமானின் திருவடிக்கீழ் மெய்யன்பு நிறைந்த குணத்தை உடையவன் இந்த மீனவர் குல தலைவன். இவனுடைய பெயர் அதி அரையன் என்று நம்பி திருவிளையாடல் புராணம் கூறுகின்றது. அதி என்பது வலைச்சாதியினை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். 63 நாயன்மார்களிலே அதிபத்த நாயனார் அவருடைய திருவரலாற்றை பார்த்தோம். அவரும் மீனவர் குலத்திலே உதித்து எம்பெருமான் மேல் அன்பு செலுத்தியவர் என்று பார்த்தோம். அவருடைய திருநாமம் அதிபக்தர். அதிலே வருகின்ற அதி என்பதும் இந்த மீனவ ஜாதியினை குறிக்கக்கூடிய பெயர். அதே போன்று இங்கே இந்த மீனவர் தலைவனாக இருக்கின்ற இவருடைய பெயர் அதியரையன் என்று நம்பி திருவிளையாடல் புராணம் கூறுகின்றது. இந்த பரதவ மன்னனுக்கு பல நாட்கள் வரை மகப்பேறு இன்றி இருந்தது. எனவே மிகவும் கவலைப்பட்டான். இம்மைக்கும் மறுமைக்கும் ஒரு பற்றுக்கோடும் இல்லாதவன் போல மிக்க வருத்தம் கொண்டிருந்தான். அப்படி வருந்திக் கொண்டிருக்கின்ற அந்த நாட்களிலே ஒரு நாள் தம் சுற்றத்தார்களோடு பெரிய கடலிலே மீன் பிடிப்பதற்காக செல்கின்றான். தத்தம் ஜாதி தர்மத்திலே பெருந்தன்மை வாய்ந்த தன்னுடைய சுற்றத்தவர்களோடு கடலில் உள்ள மீனை பிடிக்க பரந்த கடலுக்குச் செல்கின்றான். அந்த கடலின் கரையில் ஒரு பக்கத்தில் ஒரு அழகான பெண் குழந்தையை பார்க்கின்றான். மலைகளிலே மேம்பட்ட ஹிமவான், ஹிமாச்சலத்தினுடைய அரசனான ஹிமபர்வதராஜனுடைய அந்த மானசரோவரிலே ஹிமவான் செய்த பெருந்தவம் காரணமாக அன்று அம்பிகை ஒரு புத்திரியாக தோன்றி அருளினாலே, அதே போன்று மிக மேம்பட்ட தவத்தை செய்த மலையத்வஜ பாண்டியனுக்கு புத்திரியாக அவன் நடத்திய வேள்வித்தீயில் அம்பிகை புத்திரியாக தோன்றினாளே, அப்படியெல்லாம் தோன்றி அருள் செய்த அதே பிராட்டி, அதே அன்னை பராசக்தி தமது இறைவனார் இட்ட கட்டளை காரணமாக இப்போது இங்கே புலால் நாற்றம் அடிக்கின்ற மீன் விற்கின்ற இந்த மீனவன் முன்பு செய்த தவப்பேறு காரணமாக அன்னை எம்பெருமாட்டி தமது இச்சையால் அந்த அரசனினுடைய அன்புக்கு இறங்கி அருள் செய்வது போல அங்கே ஒரு திருமகளாய் ஒரு பெண் குழந்தையாய் கடற்கரையோரத்திலே தவழ்கின்றாள். தம் சிவந்த திருவாய் திறந்து அழுகின்றாள் ஒரு திருமகவாய் வந்து உதித்த எம்பெருமாட்டி. நெய்ப்பற்றை உடைய பச்சை இலைகளால் நிறைந்த ஒரு அழகான புன்னை மரத்தின் நிழலிலே எம்பெருமாட்டி, அண்ட சராச்சரங்களையும் ஈன்றெடுத்த எம்பெருமாட்டி அந்த கடற்கரை ஓரத்திலே ஒரு புன்னை மரத்தின் நிழலிலே கிடந்து அருளினாள். அப்படி எம்பெருமாட்டி ஒரு பெண் குழந்தையாய் கிடந்து அருள்வதை இந்த பரதவர் கோமான் பார்க்கின்றான். கரிய பெரிய சரீரத்தையும் கொடிய கொலை தொழிலாகிய மீன்பிடி தொழிலையும் உடைய பரதவர் கோமான் செய்த தவம்தான் என்னே. அவன் அண்டமெல்லாம் ஈன்ற எம்பெருமாட்டியை ஒரு சிறு பெண் குழந்தை போலே புன்னை மரத்தின் அடியிலே பார்த்தான். பார்த்து வியக்கின்றான். இந்த பெண் குழந்தை கடலில் தோன்றிய திருமகளோ அல்லது மறைந்து நீரில் வசிக்கும் கச்சு இறுக்கிய ஆபரணம் தாங்கிய ஸ்தனத்தை உடைய நீரறமகளோ அல்லது வனத்தில் வசிக்கும் வாழ்வினை உடைய மாலை அணிந்த பொலிவமைந்த கூந்தலை உடைய வனவரமகளோ அழகான பெரிய கண்கள் இமை கொட்டாமல் நிற்கின்ற பிள்ளை திருவுருவமாகி இவ்விடத்திலே இருக்கும் இந்த பெண் குழந்தை யாரோ என்று அந்த பரதவர் தலைவன் வியந்தான். உமையாளை திருமகளாக பெரும் பெரும் பாக்கியம் உடையவன். எனவே இவன் தூயவன் ஆனான், தேவர்களை விட அதி உத்தமன் ஆனான். அன்னை இவ்வாறு புன்னை மர நிழலிலே கிடந்து அருள் செய்தாள் என்று ஸ்ரீ ParanjothiMunivar இத்திருவிளையாடல் புராணத்திலே காட்டுகின்றார். வடமொழி ஸ்காந்த மகா புராணத்தின் ஹாலாசிய மாகாத்மியத்திலே அம்பிகையானவள் ஒரு வலம்புரி சங்காய் கடலிலே தோன்றி இந்த பரதவர் தலைவன் வீசிய வலையிலே அந்த வலம்புரி சங்கமாய் அகப்பட்டு பின்னர் பெண் குழந்தையாக காட்சி தந்தாள் என்று இருக்கின்றது. இப்படி அம்பிகையின் அந்த சிறு குழந்தையின் பேரழகை பார்த்து வியந்த பரதவர் குல தலைவன் நினைக்கின்றான், இதுவரை மகப்பேறு இல்லாத எனக்கு அருள் கூர்ந்து எமது பெருமானாராகிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் தமிழ் நிறைந்த நான்மாட கூடலில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமானே அருளிய மகப்பேறு இது என்று ஆனந்தம் கொண்டான் மீனவர் தலைவன். அந்த ஆனந்தத்தோடு ஊக்கத்தோடு மனத்திலே அன்பு மிகுந்து ஊற்றெடுக்க அத்திருமகளை தமது கைகளிலே எடுத்து தாங்கி தம்முடைய இரண்டு தோள்களிலும் பொருந்த தழுவி உச்சி மோர்ந்தான். இந்த மீனவன் செய்த பாக்கியம்தான் என்ன! அவனுடைய வலது தோள் துடிக்கின்றது இப்போது. அப்படி எல்லாம் வல்ல அன்னை பராசக்தியை ஒரு சிறு குழந்தையாக எடுத்து மார்போடு அணைத்து தம்முடைய பெரிய திருக்கரத்தால் தழுவிக்கொண்டு பின்னர் தன்னுடைய மனைவி கற்பினில் சிறந்த தன் மனைவியின் கையிலே கொடுக்கின்றான் இந்த மீனவன். இந்த மீனவனுடைய மனைவி மிக்க மகிழ்ச்சி கொண்டு அச்சிறு பெண் குழந்தையை வாங்கினாள். பிறவி குருடன் பார்வை பெற்றது போல மகிழ்ந்தாள் அவள். மிக்க வறுமை உடையவன் பெரிய பொக்கிஷத்தை வைப்பு நிதியை பெற்றது போல தன் கரத்திலே வாங்கினாள் மீனவனினுடைய மனைவி. தன் கணவன் கையிலிருந்து வாங்கிய அவள் மிக்க மகிழ்ச்சி கொண்டாள். நெய்தல் நில பெண்களெல்லாம் அலை வீசும் கடல் போல கோஷித்தார்கள். சிறிய வெள்ளிய புன்னகையை உடைய நெய்தல் நில பெண்களெல்லாம் கைவீசி குரவை பாடல் பாடி ஆடினார்கள். தவறுதல் இல்லாத கற்பை உடைய நெய்தல் நில தலைவனின் மனைவியானவள் மிக்க மகிழ்ந்தாள். வருந்திப் பெறாது தவத்தின் முதிர்ச்சியால் பெற்றெடுத்த அந்த பெண் குழந்தையை தம் மார்போடு அணைத்து கொண்டாள். தம் பருத்த தனங்களும் கண்களும் குளிர்பேற அணைத்து கொண்டாள் அந்த தலைவி.
அப்பெண் திருமகளை முத்தமிட்டு உச்சி மோர்ந்து மனத்திலிருந்து அன்பு ஊற்றெடுக்க அப்பெண் மகவை ஒரு இரத்தின விளக்கை வளர்ப்பது போல வளர்க்கின்றாள். பிறந்தபோதே கண் இல்லாதவன் இடையில் கண் பெற்றால் எப்படி மகிழ்வானோ, பிறந்த காலம் தொட்டு வறுமையிலேயே இருப்பவன் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை வைப்பு நிதியை பெற்றால் எப்படி மகிழ்வார்களோ, அதுபோன்று எல்லையில்லாத மகிழ்ச்சி கொண்டாள் இவள். இயல்பாகவே மகப்பேறு இல்லாத இந்த நெய்தல் நில தலைவி இடையிலே இந்த மகப்பேறு வந்து அடைந்தமையால் அடைந்த மகிழ்ச்சியினை அளவுபடுத்திச் சொல்ல முடியுமா? அதுவும் வந்தவள் சாதாரண பெண் குழந்தையா என்ன? மேனைக்கும் காஞ்சன மாலைக்கும் மகளாக அவதரித்த அந்த பராசக்தி அல்லவா இங்கே இந்த மீனவத்தாய்க்கு பெண்ணாகவும் வந்து அவதரித்தாள் என்றால் அப்பெருமாட்டியினுடைய எளிமையை சொல்வதா அல்லது இந்த மீனவ பெண்ணினுடைய தவத்தை சொல்வதா? சாதாரண குழந்தையை பெறுபவர்களே தங்கள் மேனி நோக 10 மாதங்கள் பல்வேறு வேதனைகளையெல்லாம் பட்டு ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பார்கள். ஆனால் இவளோ எந்தவித துன்பமும் அடையாமல் அவள் முன்பு செய்த அந்த தவத்தின் பயன் போலும் அப்படி எந்த ஒரு துன்பமும் அடையாமல் மிக எளிதாக பெறுதற்கரிய ஒரு பெண்மகவை பெற்றுக்கொண்டாளே. பெற்றுக்கொண்டது மட்டுமல்ல, உடல் மெலிந்து கண் பஞ்சடைய நோற்று பெற்றமை தோன்ற பெற்றெடுத்தது போலவே இவள் கொங்கையிலும் பால் சுரந்தது, இவள் கண்களிலும் கண்ணீர் வந்தது. எனவே இரத்தின விளக்கு, மணி விளக்கு, அது பொலிவு அழியாமல் எப்போதும் நிற்றல் போல இச்சிறு பெண் குழந்தையை நன்றாக பேணி காத்து போஷித்து வளர்த்து வருகின்றாள். இந்த மீனவர் குல தலைவனுக்கும் தலைவிக்கும் இவ்வாறு அவதரித்த எம்பெருமாட்டி வளர்ந்து வருகின்றாள். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.